அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மனித உடம்பில் சொல்லக்கூடிய ஏழு சக்கரங்களும் பஞ்சபூதங்களும் அதை தான் பார்க்க போகிறோம். இந்த பஞ்சபூதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்து விஷயங்கள் இந்த உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஏழு சக்கரங்களை வந்து கட்டுப்படுத்துது அப்படின்னா, ஸோ அது எப்படி அப்படிங்கிறத சின்ன சின்ன எளிய உதாரணங்கள் மூலமாக உங்களுக்கு இந்த பதிவில் வந்து நம்ம சொல்ல போகிறோம். பொதுவாக சக்கரங்கள் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்த்துருவோம். நம்ம உடம்புல நம்ம ஏழு சக்கரங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. யோகா பயிற்சிகள், யோகா செய்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து பெரும்பாலும் இந்த ஏழு சக்கரங்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ மற்றவங்க வந்து உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஏழு சக்கரங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, சரஸ்காரா. இந்த ஏழு சக்கரங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்தி மையங்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடம்புல ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளோட உடம்பை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி மையங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது நம்மளுடைய பிறப்புறுப்புக்கும் ஆசனவாய்க்கும் நடுவில் இருக்கும். அதாவது நம்ம உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய அடிப்பகுதியில் நம்ம உடம்பு வந்து தரையில் படும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி உடம்போட அடிப்பகுதியில் இருக்கக்கூடியதான் இந்த மூலாதார சக்கரம். அடுத்ததாக சுவாதிஷ்டானம். இந்த சுவாதிஷ்டானம் அப்படிது நம்மளுடைய தொப்புல இருந்து ஒரு இரண்டு விரல் இடைவெளியில் தொப்புளுக்கு கொஞ்சம் கீழே இருக்கக்கூடியது இந்த சுவாதிஷ்டான சக்கரம். அடுத்ததாக மணிப்பூர சக்கரம். இந்த மணிப்பூர சக்கரம் அப்படிங்கிறது நம்மளுடைய வயிறு பகுதியில் மத்தியில் இருக்கும். ஸோ நம்மளுடைய இந்த உடம்புல இருக்கக்கூடிய சென்டர் பகுதி அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாக்டாக சொல்லணும்னா நம்மளோட தொப்புலேருந்து கொஞ்சம் மேலே இருக்கக்கூடியது இந்த மணிப்பூர சக்கரம். அடுத்ததாக அநாகதம். இந்த அநாகதம் அப்படிங்கிறது நம்மளுடைய மார்பு பகுதி. இந்த மார்பு மார்பு பகுதியோட நடுவில் தான் வந்து இந்த அநாத அநாகத சக்கரத்தை நாம் சொல்கிறோம். ஸோ அடுத்ததாக விசுத்தி. இந்த விசுத்தி அப்படிங்கிறது தொண்டைக்குழி. இந்த தொண்டையில் இருக்கக்கூடிய நம்ம தைராய்டு கிளாண்டெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதுதான் வந்து விசுத்தி சக்கரம். அதுக்கு அடுத்து ஆக்ஞா. இந்த ஆக்ஞா சக்கரம் அப்படிங்கிறது நம்மளோட புருவ மத்தி, அதாவது மூன்றாம் கண் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி புருவ மத்தியில் இருக்கக்கூடியது இந்த ஆக்ஞா சக்கரம். ஸோ அதுக்கு அடுத்து சரஸ்காரா. இந்த சரஸ்கார சக்கரம் அப்படிங்கிறது நம்மளுடைய உச்சந்தலையில் இருக்கக்கூடிய ஒரு சக்கரம். இது சக்கரம் அப்படின்னா சக்கரம் போன்ற வடிவில் இருக்குமா அப்படின்லாம் நம்ம கேட்க வேண்டாம். இது வந்து ஒரு சக்தி மையங்கள். அதுக்கு chakras அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு சில வடிவங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம அதெல்லாம் வரக்கூடிய பதிவுகளில் பார்ப்போம். இந்த ஏழு சக்தி மையங்கள் தான் வந்து மனிதனோட இயக்கங்களாக வந்து நம்ம பார்க்கப்படுது. இந்த ஏழு சக்கரங்களையும் நம்மளோட உயிர் சக்தியை கடந்து இறைநிலையை அடையணும் அப்படின்னு சித்தர்கள் வந்து நிறையா கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போது பொதுவாக பஞ்சபூதங்களால் ஆனது தான் நம்மளோட உடம்பு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். ஸோ நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த பஞ்சபூதங்களில் இந்த சக்கரங்களை எது எதெல்லாம் கட்டுப்படுத்துது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம சொல்லக்கூடிய சக்கரம் வந்து மூலாதார சக்கரம். ஸோ இந்த மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது இந்த பஞ்சபூதத்தில் நிலம் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் தான் வந்து இதை கட்டுப்படுத்துது. அதாவது மண் சக்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த மூலாதார சக்கரம் தான் மனிதனுடைய உடலை, உடல் வடிவமைப்பு, உடல் எலும்பு, ரத்தம், சதை, இந்த மாதிரி நம்மளோட உடல் கட்டமைப்பு, ஒரு அடிப்படையான சக்திகளை வந்து இந்த மூலாதார சக்கரம் தான் வந்து என்ன செய்யுது, நமக்கு கட்டுப்படுத்துது. ஸோ ஒரு உலகத்தில் நமக்கு அடிப்படையானது வந்து நிலம். ஸோ மண் சக்தி, நம்ம நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இருந்து ஸோ உணவால் தான் இந்த உடல் உருவாகுது அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்போது இந்த உணவுல இருந்து எல்லாமே மண் தான். இந்த உலகத்தில் நாம் எந்த ஒரு உணவாக இருக்கட்டும், இல்லை பொருளாக இருக்கட்டும், எந்த ஒரு பொருளுக்கு ஒரு மூலக்கூறுகள் நம்ம எங் தேடினா கா அது வந்து மண்ணில் இருந்து தான் வருது. ஸோ அப்போது அடிப்படை அப்படிங்கிறது ஒரு மண், அதாவது நிலம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த பஞ்சபூதத்தில் இந்த மண் சக்தி, இந்த நிலம் அப்படிங்கிற இந்த சக்தி வந்து இந்த மூலாதார சக்கரத்தோட தொ தொடர்புடையது. ஸோ இந்த சக்கரங்களை வந்து நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ, இந்த சக்தி குறைபாடு இருக்கும்போது அதுக்கு ஏற்ற மாதிரியான பிரச்சனைகளை வந்து உடம்புல உண்டு பண்ணுது. நம்ம அதுக்கு அது அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து நம்ம அதை அது என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம தனியாக பார்ப்போம். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாதிஷ்டான சக்கரம். இந்த மூலாதார சக்கரத்துக்கு அடுத்த சக்கரம் சுவாதிஷ்டான சக்கரம். இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது நீர், அதாவது இந்த பஞ்சபூதத்தில் நீர் சம்பந்தப்பட்டது இந்த சுவாதிஷ்டான சக்கரம். நீர் சக்தி தான் வந்து இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தோட இந்த ஆற்றல் மையங்கள் வந்து பொதுவாக நம்மளோட சிறுநீரகங்கள், நம்மளோட விந்து, நம்மளோட செக்ஸுவல், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. நம்மளோட எமோஷ்னல். ஸோ சிறுநீரகம் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு நீர் கழிவு பாதை தான். ஸோ அப்படி நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இதை சொல்கிறோம். அப்போது நீர் சக்தி இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து பஞ்சபூதத்தில் வந்து நீர் சக்தி, இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தை. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மணிப்பூரகம். இந்த மணிப்பூரகம் அப்படிங்கிறது நம்மளோட வயிறோட நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு சக்கரம். இந்த மணிப்பூர சக்கரம் இந்த பஞ்சபூதத்தில் நெருப்பு சம்மந்தப்பட்ட ஒரு சக்கரம். அதாவது நெருப்பு சக்தி தான் வந்து இந்த மணிப்பூர சக்கரத்தை வந்து இயக்குது. இந்த மணிப்பூர சக்கரத்தோட இந்த எனர்ஜி வந்து என்ன அப்படின்னா, உடம்புல வந்து செரிமான சக்திகளை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, அதாவது நம்ம நம்ம சாப்பிட்ற உணவு செரிமானமாகி நம்ம உடம்புல வந்து அது சத்துக்களாக வந்து கன்வெர்ட் பண்ணுற அந்த மொத்த சிஸ்டத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து இந்த மணிப்பூர சக்கரம். ஸோ அப்போ நெருப்பு அப்படின்னு சொல்லும்போது இப்போ நம்ம செரிமானத்துக்கு வந்து உடம்புல வந்து வெப்பநிலை தேவை. ஏற்கனவே உடம்புல வந்து உணவு செரிக்கும் போது உள்ள அந்த அமிலம் சுரக்கும் போது எவ்வளவு ஒரு வெப்பநிலையான ஒரு வெப்பம் இருந்தால் தான் அந்த செயல்பாடுகள்லாம் வந்து நடக்கும்.
ஸோ அது மாதிரி நெருப்பு குழம்பு மாதிரிலாம் வயிற்றுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதனால் இந்த மணிப்பூரக சக்கரம் வந்து பஞ்சபூதத்தில் நெருப்புவோட ஆற்றலில் வந்து செயல்படக்கூடிய ஒரு சக்கரமாக பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அநாகத சக்கரம். இந்த அநாகத சக்கரம் வந்து நம்மளுடைய மார்பு பகுதியை வந்து நடு பகுதியில் நம்ம சொல்கிறோம். அதாவது மார்பு பகுதியை வந்து நம்ம அநாகத சக்கரம் அப்படி. இந்த அநாகத சக்கரம் வந்து பஞ்சபூதத்தில் வந்து காற்று சக்தியாக வந்து செயல்படுது. ஸோ காற்று அப்படின்னு எப்படி புரிஞ்சுக்கிறா அப்படின்னா, இந்த அநாகத சக்கரத்தோட வேலை எதை கண்ட்ரோல் பண்ண அப்படின்னா நம்மளுடைய நுரையீரல், நம்மளுடைய இதயம், இதை வந்து அநாகத சக்கரம் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ மற்றவங்களோட நம்ம அன்பாக இருக்கிறது, இந்த மாதிரியான ரியாக்ஷன்லாம் வந்து இந்த அநாகத சக்கரம் மூலமாக தான் நடக்கும். ஸோ காற்று அப்படிங்கும்போது நம்மளோட நுரையீரல் வந்து, நுரையீரல் அப்படின்னாலே நாம் என்ன எடுத்துக்குவோம், மூச்சு, நம்மளோட மூச்சு காற்று அப்படின்னு தான் எடுத்துக்கிடுவோம். ஸோ அப்போ பஞ்சபூதத்தில் இந்த காற்று சக்தி வந்து இந்த அநாகத சக்கரத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுது, அதோட மைய இது சக்தி மையங்களை வந்து இயக்குது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணோம், மூலாதார சக்கரம் நிலம் அதாவது மண் சக்தி, அடுத்து சுவாதிஷ்டானம் அது நீர், மணிப்பூரகம் நெருப்பு, அடுத்து அநாகதம் காற்று, அதுக்கு அடுத்து விசுத்தி. இந்த விசுத்தி அப்படிங்கிறது ஆகாய சக்தி. விசுத்தி chakra அப்படிங்கிறது நம்மளுடைய தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சக்கரம். இது ஏன் நம்ம ஆகாய சக்தி அப்படின்னு சொல்கிறோம்? ஸோ இது வரைக்கும் காற்று, இது வந்து ஆகாயம் அப்படிங்கிறது ஒரு வெற்றிடம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ நம்ம பேசுகிறோம், இந்த குரல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெற்றிடத்தில் தான் வந்து நமக்கு வந்து இருக்குது. மனிதனுக்கு குரல் எப்படி வருது அப்படிங்கிறதே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். ஸோ இந்த நான்கு இதை தாண்டி ஒரு ஆகாய சக்தி கொண்டது இந்த விசுத்தி chakra. இது வந்து ஆகாய சக்தியில் செயல்படக்கூடிய ஒன்று. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்னேய சக்கரம். ஸோ இப்போ அஞ்சு பஞ்சபூதங்களும் அஞ்சு விதமான சக்கரத்தை வந்து இயக்குது. ஆனால் இன்னும் இரண்டு சக்கரம் வந்து நமக்கு மீதம் இருக்குது, இந்த ஆக்ஞா சரஸ்காரா. இது ஏன் பஞ்சபூத கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னா, பொதுவாக வந்து மனிதனுக்கு ஐம்புலன்கள், இப்போ ஐந்து பூதங்கள். நம்ம ஐம்புலன்களையும் அடக்குனா நம்ம இறை சக்தியை அடையலாம், சிற்றின்பத்திலிருந்து பேரின்பத்தை அடையலாம் நம்ம அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி மனிதனுக்கு இந்த அஞ்சு சக்கரங்களும் இந்த அஞ்சு இயக்கங்களும் இந்த பஞ்சபூத கட்டுப்பாட்டிலையும் இந்த ரெண்டு இயக்கங்களும் நமக்கு ஒரு ஞான chakra அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து இந்த பஞ்சபூத கட்டுப்பாட்டிலே வந்து இருக்காது. இந்த அஞ்சு சக்கரங்களும் இயங் நல்ல முறையில் இயங்கும். ஸோ அதோட அடிப்படையிலேயே இந்த இரண்டு சக்கரங்களும் வந்து இயங்கும். ஆக்சுவலாக நம்ம மாஸ்டர் கிளாண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம சரஸ்கா சரஸ்கார சக்கரத்தை சொல்லுவோம். பட் இருந்தாலும் நமக்கு அந்த இரண்டு சக்கரங்களும் பஞ்சபூத கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து இருக்காது. ஏன்னா பஞ்சபூத சமநிலையோடு இருக்கும். மொத்த உடம்புலையும் இந்த பஞ்சபூதம் வந்து சமநிலையாக இருக்கும்போது அந்த இரண்டு சக்கரங்களும் நல்லா வேலை செய்யும். அது நம்மளோட இறைநிலை அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகும். இந்த பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடல் வந்து நமக்கு மனிதன் இறந்ததுக்கப்புறம் இந்த உடல் வந்து அழிந்து போகும் இல்லையா? ஸோ ஆனால் அழியாதது அப்படின்னா மனிதனுடைய இந்த ஆன்மா அப்படின்னு சொல்கிறோம், அதோட இறை சக்தி, நம்ம சமாதி நிலையெல்லாம் அடையிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்போது ஒரு மனிதனோட அறிவு, இப்போ மனிதன் வந்து ஒரு ஒரு மனிதன் வந்து இறந்து போகிறாரு, ஆனால் அவரோட செயல்பாடுகள், அவரோட பெயர், அவரோட புகழ், அவர் உருவாக்கிட்டு போன விஷயங்கள் எல்லாமே பூமியில் வந்து பல ஆண்டுகளாக வந்து நிலைத்து இருக்குது. பூமியே இருக்கிற வரைக்கும் நிலைத்து இருக்கிற மாதிரியான செயல்பாடுகளெல்லாம் மனிதன் செய்திருக்கான். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஞானத்தால் அவங்களோட அறிவுனால் வந்தது. ஸோ அதுக்கு வந்து அழிவில், அது பஞ்சபூதத்தோட கட்டுப்பாட்டில் வந்து என்ன பண்ணாது, அது இருக்காது, அதில் செயல்படாது. ஸோ அந்த மாதிரியான மூன்றாம் கண் அறிவு கண் ஞானம் தான் வந்து இந்த ஆக்னா சக்கரா. ஆக்னா சக்கரத்துக்கும் அடுத்து வந்து நம்ம கடவுள் தன்மையை அடையக்கூடிய இந்த சரஸ்கார சக்கரா. நம்மளோட கடவுள் அப்படிங்கிறது இந்த பஞ்சபூதத்துக்கெல்லாம் வந்து ஸோ கட்டுப்படாத, இதுக்கு அப்பாற்பட்ட இந்த பஞ்சபூதங்களையும் இயக்கக்கூடிய ஒரு சக்தி தான் நம்ம கடவுள் சக்தியாக வந்து நம்ம பார்க்கப்படுதோம். ஸோ அதனால் இந்த இரண்டு சக்கரங்களும் இந்த பஞ்சபூதத்தில் இல்லாத ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய தியானம்லாம் நீங்கள் நம்ம பழகுறோம், அந்த மாதிரி யோக பயிற்சிலாம் செய்கிறோன்னா நமக்கு நம்ம அது எப்படி அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி இந்த ஏழு சக்கரங்களும் இந்த ஐந்து பூதங்களோட கட்டுப்பாட்டில் இயங்குது அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக நம்ம சுருக்கமாக பார்த்துருக்கோம். இதுக்கு நிறைய விளக்கங்கள் வந்து நம்ம கொடுக்கலாம், பட் எல்லாருக்கும் புரிகிற மாதிரியான சின்ன விளக்கங்கள்லாம் வந்து நம்ம இதில் கொடுத்துருக்கோம். நம்ம அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் இந்த சக்கரங்களை பற்றி மற்ற விஷயங்களை நம்ம பார்ப்போம். இந்த இந்த ஏழு சக்கரங்களும் அடுத்து ஒன்பது கோள்களும், இந்த ஏழு சக்கரமும் நவக்கிரகம் இருக்கு இல்லையா, இந்த ஒன்பது கோள் வந்து பூமியை வந்து கட்டுப்படுத்துது. நம்ம நிறையா படிக்கிறோம், நம்ம அதை அது இது பண்ணுறோம். ஸோ அது வந்து இந்த ஏழு சக்கரங்களோட எப்படி தொடர்புடையது அப்படிங்கிறது வரக்கூடிய பதிவில் வந்து நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.